குட்டன் டாக், நான் மேக்ஸ் வேபர் சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என் வாழ்க்கை பயணத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன் மற்றும் சமூகவியலில் நான் செய்த முக்கியமான பங்களிப்புகளை எடுத்துக்காட்டுவேன். நான் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி பிரஷ்யாவின் இராச்சியத்தில் அமைந்த வரலாற்று சிறப்புமிக்க ஏர்ஃபர்ட் நகரத்தில் பிறந்தேன். இன்று அது ஜெர்மனியின் ஒரு பகுதி. நான் கார்ல் மார்க்ஸ் மற்றும் எமில் டர்கைம் ஆகியோருடன் சாதாரண சமூகவியலின் கிளாசிக்கல் சோசியாலஜி நிறுவுனர்களில் ஒருவராக பரவலாக அறியப்படுகிறேன். அதே நேரத்தில் நான் பொருள் சார்ந்த சமூகவியலின் தந்தை, ஃபாதர் ஆஃப் இன்டர்பிரட்டிவ் சோசியாலஜி என்றாலும் அழைக்கப்படுகிறேன். ஏனெனில் மனித செயல்களின் உள் அர்த்தங்களை புரிந்து கொள்ளும் வெர்ஸ்டேஹன் என்ற அணுகுமுறையை நான் அறிமுகப்படுத்தினேன். மேலும் அதிகாரம், ஆளுமை மற்றும் துறைமுகம் பியூரோக்ரசி ஆகியவற்றைப் பற்றிய என் பகுப்பாய்வுகளால் நிறுவனம் மற்றும் தலைமை பற்றிய நம் புரிதலை நான் பரந்த அளவில் பாதித்தேன். மரபு வழி, கவர்ச்சி மற்றும் சட்ட அடிப்படையிலான அதிகாரம் பற்றிய என் கோட்பாடுகள் இன்றும் பயன்பாட்டிலுள்ளன. என் எழுத்துக்கள் மற்றும் ஆய்வுகள் மூலம் பகுத்தறிவு மற்றும் நவீனத்துவம் எவ்வாறு சமூக வாழ்க்கையை மாற்றியமைத்துள்ளன என்பதை நான் ஆராய்ந்தேன், குறிப்பாக கலாச்சாரம், மதம் மற்றும் பொருளாதாரம் என்ற கோணங்களில். இன்று என் எண்ணங்கள் நவீன சமுதாயத்தின் அமைப்பையும் ஆவியையும் புரிந்து கொள்வதற்கான முக்கியமான வழிகாட்டியாக கருதப்படுகின்றன. நான் வளர்ந்தது ஒரு உயர் அறிவாற்றலும் அரசியல் பற்றும் நிறைந்த குடும்பத்தில். என் தந்தை ஒரு சுதந்திரவாத அரசியல்வாதியாக இருந்தார். அவர் எனக்கு அரசியல் விவகாரங்களின் உலகத்தை அறிமுகப்படுத்தினார். என் தாயின் மத நம்பிக்கையும் கட்டுப்பாடும் எனக்கு திடமான நெறிமுறைகளை வழங்கின. இளம் வயதில் நான் மிகுந்த ஆர்வம் மற்றும் வாசிப்பில் ஆழ்ந்தவனாக இருந்தேன். எனது பதின்ம வயதிலேயே கோதே, காண்ட் மற்றும் ஷோபன்ஹாவர் போன்றோர் எழுத்துகளில் நான் முழுமையாக ஈடுபட்டிருந்தேன். ஹைடல்பர்க், பெர்லின் மற்றும் கோட்டிங்கன் பல்கலைக்கழகங்களில் சட்டம், தத்துவம், பொருளியல் மற்றும் வரலாற்றில் உயர்கல்வியை நான் தொடர்ந்தேன். ஆயிரத்தி டுவெண்ட்டி இண்டோபிமவுன்போதில் நான் சட்டத்தில் என் டாக்டரேட் பட்டத்தை பெற்றேன் மற்றும் என் கல்வி வாழ்க்கையைத் தொடங்கினேன். ஆயிரத்தி நூற்றி புந்தி மூந்தி நானாறாம் ஆண்டில் எனக்கு பிரைபர்க் பல்கலைக்கழகத்தில் பொருளியல் பேராசிரியர் பதவி வழங்கப்பட்டது. பின்னர் ஹைடல்பர்க் பல்கலைக்கழகத்திலும் நான் பணியாற்றினேன். அங்கு என் ஆழமான மற்றும் கடுமையான சொற்பொழிவுகளுக்காக நான் அறியப்பட்டேன். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஒரு தனிப்பட்ட மோதலுக்குப் பின்னர் என் தந்தையின் திடீர் மரணத்தைத் தொடர்ந்து நான் மனதிலும் உணர்விலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை அனுபவித்தேன். பல ஆண்டுகள் மனச்சோர்வு மற்றும் தளர்ச்சியுடன் போராடியபடி கல்வித்துறையிலிருந்து நான் ஒதுங்கியிருந்தேன்.
என் மனைவி மரியான் வேபர் ஒரு பெண்ணியவாதியும் அறிவாளியுமானவர். அவரது ஆதரவுடன் நான் மெதுவாக எழுத்துப் பணிக்கு திரும்பினேன். இந்த சிந்தனையுடனான நேரத்தில்தான் என் நிலையான மற்றும் முக்கியமான படைப்புகள் உருவாகத் தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நான் The Protestant Ethic and the Spirit of Capitalism என்ற நூலை வெளியிட்டேன். இதில் கால்வினிய மதக் கருத்துக்கள் நவீன மூலதனவாத மனப்பான்மையை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றின என்று வாதிட்டேன். இந்த வேலைதான் நான் பொருள் புரிதல் சோஷியாலஜி, இன்டர்பிரட்டிவ் சோசியாலஜி என்று அழைத்த பரிமாணத்திற்கு அடித்தளம் அமைத்தது. இது மனித நடவடிக்கைகளுக்கு பின்னிலையிலான அர்த்தங்களை புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்துகிறது. வர்ஸ்டேஹன். அடுத்த சில ஆண்டுகளில் நான் சமூக செயல்களின் கோட்பாட்டை, தியரி ஆஃப் சோஷியல் ஆக்ஷன், வளர்த்தேன் மற்றும் மூன்று விதமான சட்டபூர்வ அதிகாரங்களை, three types of legitimate authority, முன்வைத்தேன். அதேபோல் பயூரோகரசியை, பியூரோக்ரசி பற்றி ஆய்வு செய்தேன். இது செயல்திறன் மிக்கதாயினும் காரணபூர்வ கட்டுப்பாட்டின் இரும்பு கூண்டை, ஐரன் கேஜ், உருவாக்குகிறது என்று கூறினேன். இது நவீன சமுதாயத்தில் தனிநபர் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது. என் ஆர்வம் ஒப்பீட்டு மதங்கள், கம்பேரட்டிவ் ரிலீஜியன், நோக்கியும் விரிந்தது. நாகரிகங்களை மத நம்பிக்கைகள் எவ்வாறு வடிவமைத்தன என்பதை ஆராய்ந்தேன். பழைய யூத மதம், இந்தியாவில் இந்து மதம் மற்றும் சீனாவில் கான்ஃபியூசியசம் தொடர்பான ஆய்வுகள் எழுதினேன். இவை கலாச்சாரம் மற்றும் மதம், சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் எவ்வாறு தாக்கம் செலுத்துகின்றன என்பதைக் காட்டின. மேலும் முறையியல், மெத்தடாலஜி துறையிலும் முக்கிய பங்களிப்பு செய்தேன். மதிப்பீடு தலையீட்டற்ற சோஷியாலஜி, வேல்யூ நியூட்ரல் சோசியாலஜி என்பதற்காக வாதிட்டேன். அதாவது ஆய்வாளர்கள் தங்களுடைய தனிப்பட்ட மதிப்பீடுகளை விஞ்ஞான ஆய்விலிருந்து பிரிக்க வேண்டும் என்று. என் வாழ்க்கையின் இறுதிப் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இரண்டு முக்கியமான சொற்பொழிவுகளை வழங்கினேன். ஒன்று, அரசியல் ஒரு வாழ்வுப் பணி. இரண்டு, அறிவியல் ஒரு வாழ்வுப் பணி. துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் நிமோனியாவால் பாதிக்கப்பட்டேன். இது ஸ்பானிய காய்ச்சல் தொற்று காரணமாக மேலும் மோசமடைந்தது. நான் ஜூன் பதினாறாம் தேதி மியூனிக் நகரத்தில் ஐம்பத்தி ஆறுவது வயதில் உயிரிழந்தேன். என் பல வேலைகள் முடிக்கப்படாமலே இருந்தாலும் என் மனைவி மரியன்னே வெபர் என் கைப்பதிவுகளை பாதுகாத்து அதில் முக்கியமான கருத்தியல் நூலான அர்த்த சாஸ்திரமும் சமுதாயமும், எக்கானமி அண்ட் சொசைட்டி என்பதையும் மரணத்திற்குப் பிறகு வெளியிட்டார். இந்த நூல் சமூகவியல் துறையின் அடித்தளமாக இன்று வரை கருதப்படுகிறது. இதில் அதிகாரம், சமூக நிலைமை, மதம் மற்றும் சட்டம் குறித்த எனது முக்கியமான கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. முதல் புரிதல் சமூகவியல் வெர்ஸ்டேஹன். நான் நம்பியது, ஒரு சமுதாயத்தை முழுமையாக புரிந்து கொள்ள எண் தகவல்கள் அல்லது வெளியே இருந்து பார்வையிடுவதால் மட்டும் போதாது. சமூக நடத்தை பற்றி உண்மையில் அறிய அந்த நபர்கள் தங்கள் செயல்களுக்கு அளிக்கும் உணர்வுபூர்வமான அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும்.
இதுவே ஜெர்மன் சொல் வெர்ஸ்டேஹன் வெர்ஸ்டேஹன், அதாவது புரிதல் அடிப்படையிலான அணுகுமுறை. இதன் பொருள், மற்றவர்களின் நிலைமையை அவர்களுடைய கண்கள் வழியே பார்த்து அவர்கள் ஏன் அந்தச் செயல்களைச் செய்கிறார்கள் என்பதை விளக்கமாக புரிந்து கொள்வது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை மட்டுமல்ல. சமூக வாழ்க்கை என்பது அர்த்தமுள்ள ஒன்று. அதில் உள்ள அர்த்தத்தை சமூகவியலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவே புரிதல் சமூகவியலின் அடித்தளமாக அமைந்தது. சமுதாயத்தைப் பற்றி வெறும் தரவுகளாக டெயில் மனித உணர்வுகளை அடிப்படையாகக் கொண்டு விளக்கும் ஒரு அறிவியல் துறையாக சமூகவியலை உயர்த்திய என் முயற்சி. இரண்டாவது, சமூகச் செயலின் கோட்பாடு, சோஷியல் ஆக்ஷன் தியரி. மனித நடத்தை புரிந்து கொள்வதிலிருந்து நான் உருவாக்கியது என் சமூகச் செயலின் கோட்பாடு. மனித நடத்தை என்ன காரணத்தால் நடைபெறுகிறது என்பதை அடிப்படையாகக் கொண்டு நான் சமூகச் செயல்களை நான்கு ஆதர்ஷ வகைகளாக வகைப்படுத்தினேன். ஒன்று, கருவி சார்ந்த பகுத்தறிவு போக்கு, இன்ஸ்ட்ருமெண்டல் ரேஷனல் ஆக்ஷன், ஸ்வெக் ரேஷனல். குறிப்பிட்ட ஒரு இலக்கை அடைய கணக்கீட்டு மற்றும் பயன்பாட்டு பாதையில் மேற்கொள்ளப்படும் செயல். உதாரணம், லாபம் நோக்கி வணிகம் நடத்துதல். ரெண்டு, மதிப்புச் சார்ந்த பகுத்தறிவு போக்கு, வேல்யூ ரேஷனல் ஆக்ஷன், வேர்ட் ரேஷனல். நெறிமுறை, மதம், கலாச்சார மதிப்புகள் போன்றவை வழிகாட்டும் செயல். உதாரணம், உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுதல். மூன்று, உணர்வுபூர்வ செயல், அஃபெக்டிவ் ஆக்ஷன். உணர்ச்சி அல்லது உந்துதலால் நிகழும் செயல். உதாரணம், இறுதிச் சடங்கில் அழுதல். நாறு, பண்பாட்டு வழிச்செலுத்தல், ட்ரெடிஷ்னல் ஆக்ஷன். பழக்க வழக்கங்களின் அடிப்படையில் நடக்கும் செயல். உதாரணம், பண்டிகைகளை கொண்டாடுதல். இந்த கட்டமைப்பு சமுதாயத்தை ஒரு இயந்திர வழிவழி பழக்கமாக அல்லாது பொருளுள்ள நோக்கத்துடன் நிகழும் செயல் வடிவாக பார்க்க உதவுகிறது. மூன்றாவது, அதிகாரத்தின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் அத்தாரிட்டி. மக்கள் ஏன் அதிகாரத்தை கைக்கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள நான் முயன்றேன். எல்லா அதிகாரமும் ஒரே மாதிரி அல்ல மற்றும் எல்லா அதிகாரமும் சட்டப்பூர்வமாக இருக்காது. எனவே நான் மூன்று ஆதர்ஷ ஐடியல் வகை அதிகாரங்களை வகைப்படுத்தினேன். ஒன்று, பாரம்பரிய அதிகாரம், ட்ரெடிஷ்னல் அத்தாரிட்டி. இதுவே பழைய மரபுகள் மற்றும் பரம்பரை சக்தியை அடிப்படையாகக் கொண்டது. உதாரணம், அரசர்கள், பழங்குடி தலைவர்கள். இரண்டு, தனிப்பட்ட கவர்ச்சியான அதிகாரம், கேரிஸ்மேட்டிக் அத்தாரிட்டி. தனிப்பட்ட மகிழ்ச்சி, வீரத்தன்மை அல்லது ஆன்மீகத் தூண்டுதல் ஆகியவற்றின் அடிப்படையில் உள்ளது. உதாரணம், தீர்க்கதரிசிகள், புரட்சித் தலைவர்கள். சட்ட பகுத்தறிவு அதிகாரம், லீகல் ரேஷனல் அத்தாரிட்டி. சட்டங்கள், விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்தது.
உதாரணம், நவீன அரசாங்கங்கள், நிர்வாக அமைப்புகள். இந்நவீன சமுதாயங்களில் பெரும்பாலும் சட்ட பகுத்தறிவு அதிகாரமே ஆதிக்கம் செலுத்துகிறது. இதில் பாரம்பரியம் மற்றும் கவர்ச்சி அதிகாரம் மாறாக நிர்வாகம் மற்றும் சட்டங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. இது குறைவான பிழையுடன் செயல்படும் போதிலும் இதில் மனித உணர்வு தொட்டு மற்றும் உறவுத்தன்மை குறைவாக இருக்கிறது. நான்காவது, துறைமுகப்படுத்தல் மற்றும் பகுத்தறிவாக்கம், பியூரோக்ரசி அண்ட் ரேஷனலைசேஷன். நவீன நிறுவனங்கள், முக்கியமாக அரசாங்கங்களும் தனியார் நிறுவனங்களும், எப்படி பதவிக் கட்டமைப்பு, விதிகள், நிலையமைப்புகள் மற்றும் நிபுணத்துவத்தின் அடிப்படையில் செயல்படும் துறைமுக அமைப்புகளாக மாறுகின்றன என்பதை நான் ஆய்வு செய்தேன். துறைமுகம், பியூரோக்ரசி, மிகவும் தெளிவானது, கணிக்கத்தக்கது, ஆனால் அதே நேரத்தில் மனித உணர்வுகளை புறக்கணிக்கும் மற்றும் கடினமான அமைப்பாகவும் உள்ளது. இது ஒரு பெரிய மாற்றத்தை பிரதிபலிக்கிறது. அதனை நான் பகுத்தறிவாக்கம், ரேஷனலைசேஷன் என அழைத்தேன். இது பாரம்பரிய மற்றும் உணர்ச்சிபூர்வமான வாழ்வை விதிகள் மற்றும் கணக்கீடுகளின் அடிப்படையில் நடத்தப்படும் முறைகளாக மாற்றுகிறது. இந்த மாற்றம் ஒரு இரும்புக் காவடி, ஐரன் கேஜ் போல செயல்படுகிறது. இதில் மனிதர்கள் அரசும் நிறுவனங்களும் கட்டுப்பாட்டிற்கு ஏற்ப உருவாக்கியுள்ள அமைப்புகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் இதில் உணர்வும் தன்னிச்சையும் இழக்கப்பட்டு விடுகிறது. பகுத்தறிவாக்கம் சட்டம், அறிவியல், கல்வி, பொருளாதாரம் என நவீன வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் பாதிக்கிறது. ஐந்தாவது, புரடஸ்டன்ட் நெறிமுறை மற்றும் மூலதனவாதத்தின் ஆன்மா, The Protestant Ethic and the Spirit of Capitalism. எனது மிக முக்கியமான பங்களிப்புகளில் ஒன்றாகிய இந்த நூலில் கல்வினிய புரடஸ்டன்ட் மத நம்பிக்கைகள், ஒழுக்கம், கடுமையான உழைப்பு மற்றும் உலகத்தை கைவிடும் சிந்தனை எப்படி தெரியாமலே நவீன மூலதனவாதம் உருவாக காரணமாகியது என்பதை நான் ஆராய்ந்தேன். கல்வினியர்கள் முன் தீர்மானம், ப்ரீடெஸ்டினேஷன் எனப்படும் நம்பிக்கையில் வாழ்ந்தனர். ஒருவரின் கடைசி நிலை கடவுளால் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நம்பினர். ஆனால் யாரும் தங்கள் நிலையை உறுதியாக அறிய முடியாததால் உலகில் வெற்றியடைவதுதான் ரட்சிப்புக்கான அறிகுறி என எண்ணினர். இதனால் உலகமயமான துறவியம், this worldly அசெட்டிசிசம் எனும் நிலை உருவானது. மிதமான வாழ்க்கை, கடுமையான உழைப்பு மற்றும் வருமானங்களை மீள்வியாபாரமாக முதலீடு செய்வது போன்ற பண்புகள் வளர்ந்தன. நான் எடுத்துக்காட்டியது மத நெறிகள் என்பது பொருளாதார நடத்தை மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை. இது கார்ல் மார்க்ஸ் போன்றவர்கள் முன்வைத்த பொருட்பொருள் அடிப்படையிலான விளக்கங்களை சவாலுக்கு உட்படுத்தியது. இது மூலதனவாதம் மதத்திலிருந்து மட்டுமே தோன்றியது என்பதல்ல. ஆனால் கருத்துக்கள் சக்தி வாய்ந்தவை மற்றும் பண்பாடு பொருளாதார அமைப்புகளை ஆழமாக வடிவமைக்கக்கூடும் என்பதை உணர்த்தியது. என் வாழ்க்கையின் பெரும்பாலான காலம் பயிற்சி, சிந்தனை மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடல் ஆகியவற்றில் செலவழிக்கப்பட்டது. ஆனால் சமூகத்தைப் பற்றிய எனது ஆழமான சிந்தனைகளை நான் என்னுடைய எழுத்துக்களின் மூலம் பகிர்ந்தேன்.
இவை ஒவ்வொன்றும் என் அறிவியல் பயணத்தின் ஒரு விதவிதமான வெளிப்பாடுகளாகும். மதம் மற்றும் பொருளாதாரத்தின் உறவுகள் முதல் அதிகாரத்தின் அமைப்பு, அறிவியலின் நோக்கம் மற்றும் ஆராய்ச்சியில் மதிப்பீடுகளின் பங்கு வரை. இங்கே என் முக்கியமான படைப்புகளை சுருக்கமாக அறிமுகப்படுத்துகிறேன். ஒன்று. புரடஸ்டன்ட் நெறிமுறை மற்றும் மூலதனவாதத்தின் ஆன்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. இது எனது மிகப் பிரபலமான நூல். இதில் குறிப்பாக கல்வினிய புரடஸ்டன்ட் மத நெறிகள் எவ்வாறு ஒழுக்கமிக்க மற்றும் பகுத்தறிவால் செயல்படும் மனப்பான்மையை உருவாக்க மற்றும் மூலதனவாதத்தின் வளர்ச்சிக்கு துணை புரிந்தன என்பதை ஆராய்ந்தேன். இது ஒரு பண்பாட்டு விளக்கம், ஒரு பொருளாதார அமைப்பை பொருளாதாரத்தால் மட்டுமல்ல, கருத்துக்கள் மற்றும் நெறிமுறைகளால் உருவாக்கப்பட்டதெனக் காட்டியது. ரெண்டு. பொருளாதாரம் மற்றும் சமூகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு மரணத்திற்கு பிறகு வெளியிடப்பட்டது. இது எனது மிகவும் விரிவான மற்றும் ஆழமான படைப்பாகும். ஆகையால் நான் இறக்கும் நேரத்தில் இது முடிக்கப்படவில்லை. இந்த நூலில் உள்ளன சமூக நடவடிக்கை, சோஷியல் ஆக்ஷன், அதிகார வகைகள், டைப்ஸ் ஆஃப் ஆத்தாரிட்டி, துறைமுகம், பியூரோக்ரசி, மதம் மற்றும் பொருளாதாரம், சமூக அடுக்குகள் மற்றும் அதிகாரம். மரியனே வெபர் மற்றும் எனது சக பேராசிரியர்களின் முயற்சியால் என் குறிப்புகள் மற்றும் சொற்பொழிவுகளை அடிப்படையாகக் கொண்டு இந்த நூல் தொகுக்கப்பட்டது. இது நவீன சமூகவியலின் அடித்தள நூல்களில் ஒன்றாக உள்ளது. மூணு. சமூக அறிவியல்களின் ஆய்வு முறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இந்த நூலில் நான் சமூகவியல் என்பது மதிப்பீடு இல்லாதது, வட்ஃப்ரை ஆக இருக்க வேண்டும் என்று வாதிட்டேன். அதாவது விஷயங்களை நம்முடைய விருப்பங்களின் அடிப்படையில் தேர்வு செய்யலாம். ஆனால் பகுப்பாய்வு செய்யும்போது நாம் மதிப்பீடுகளை தவிர்த்து குற்றச்சாட்டு இல்லாத உண்மை உணர்வுடன் அணுக வேண்டும். நாலு. பழங்கால யூத மதம், சீன மதம், இந்திய மதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இவை ஒரு உலக மதங்களை ஒப்பிடும் ஆய்வுகள். இதில் மறை நம்பிக்கைகள் எப்படி சமூக மற்றும் பொருளாதார அமைப்புகளை வடிவமைக்கின்றன என்பதை காட்டினேன். சீனாவில் கொன்ஃபூஷியசம் ஒத்துழைப்பை ஊக்குவித்தது, ஆனால் பெரிய மாற்றங்களை தடுத்தது. இந்தியாவில் ஜாதி அமைப்பு கடுமையான சமூக அடுக்குகளை உருவாக்கியது. யூத மதத்தில் தீர்க்கதரிசி நெறிகள் மேற்கு உலகத்தின் ஒழுக்க வழிமுறைகளை பாதித்தன. இவை அனைத்தும் மதம் தனித்தனி அல்ல, அவை சமூக சூழ்நிலைகளின் பிரதிபலிப்புகளாகவும் தாக்கங்களாகவும் உள்ளன என்பதை உணர்த்துகின்றன. ஐந்து. அரசியல் ஒரு தொழிலாகவும் அறிவியல் ஒரு தொழிலாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அரசியல் ஒரு தொழிலாக என்ற சொற்பொழிவில் அரசு என்பது சட்டப்படி சக்தியை பயன்படுத்தும் ஒரே நிறுவனம் என்று வரையறுத்தேன். ஒரு தலைவன் ஆவலுக்கும் பொறுப்புக்கும் இடையே சமநிலை வைத்திருக்க வேண்டும் என்று எச்சரித்தேன்.
அறிவியல் ஒரு தொழிலாக என்ற சொற்பொழிவில், நவீன உலகம் பகுத்தறிவால் நிரம்பியதால் அறிவியல் அர்த்தம் தராது, ஆனால் தெளிவை மட்டும் தரும் என்றேன். ஒரு பண்டிதன் பிரசாரம் செய்வதற்கல்ல, மெய்ம்மையை நேர்மையுடன் பகுப்பாய்வு செய்வதற்காக இருக்க வேண்டும். இந்த நூல்கள் என் அறிவியல் பார்வையின் பல பரிமாணங்களை பிரதிபலிக்கின்றன. சிந்தனை, மதிப்பீடு, அதிகாரம் மற்றும் மனித நடைமுறைகளைப் பற்றிய என் ஆழ்ந்த பார்வையை உலகிற்கு அளிக்கின்றன. நான் ஒரு தீர்க்கதரிசி அல்ல. நான் வெளிப்பாடுகள் அளித்தவர் அல்ல, கேள்விகள் எழுப்பியவன்தான். ஆனால் என் குரல் இன்னும் ஒலிக்கின்றது என்றால் அது உங்களுக்கு இதை நினைவூட்டட்டும். நாம் தனித்தனியாக இருப்பவர்கள் அல்ல. நாம் அனைவரும் சமூக வாழ்க்கையின் விசாலமான நெசவுக் கூழில் நூல்களாக பிணைக்கப்பட்டுள்ளோம். நம்மை நாமே உணர வேண்டுமெனில் நம்மை வடிவமைக்கும் சமூகத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அறிவிப்புகளுக்காக பெல் ஐகானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். Danke und schönen Tag.